கீ கொக்கி
போட்டு அது கெட்டி கெட்டி கெட்டியா கொக்கி கெட்டி
சாரி நேற்று கட்டி கட்டி
கட்டி கட்டி.
கெட்டி கெட்டித்தனமா எல்லாம் போட்டுது.
கட்டி அப்போ கட்டியா போச்சான்னு சொல்கிறீங்க.
அது
ஓ.
கெட்டியா போச்சுது. நாங்களும் கொஞ்சம் ஏர்லியா முடிச்சிட்டோம் மணி இருந்து. பிறகு என்ன இவவும் இந்த இதுகள் ராணி சம்பந்தத்தையும் ஜெயம் தங்கராஜா அந்த இலக்கியம் நேரம் இருந்தது.
இலக்கிய நேரம். Thank you thank you ஒத்துழைப்பு தந்ததுக்கு நன்றி எல்லோருக்குமே.
பரவாயில்ல பரவாயில்ல, இதில் ஒன்றும் இல்லை. விட்டமினை பற்றி இவ போட்டிருந்தா.
விட்டமின் டி எடுக்கட்டாமன்னு சொல்லி தான் இப்போ நேற்று டாக்டர்
ஆமாம், அதுதான் நான் பிறகு இரவு யோசிச்சேன் மணி. இப்ப அவர்கள் ஆக்கம் தருகிறார்கள், ஒரு ஆக்கம் தரையக்கல அவர்களும் வந்து பிறகு உரையாடினாதான் மற்றவர்கள் கலந்துரையாடக்கல கொஞ்சம் இன்னும் நல்லதா இருக்கும்.
சொல்லி சொல்லி களைச்சி போனேன்.
என்ன
இல்லை அது மட்டும் இல்லை, அது ரிப்பீட்டில் கூட கேட்காம இருக்கிறது என்ன இதில் அடிப்படையில் சரியான்றது தெரியாது.
ஆமா,
அது பிறகு முதல்ல இப்போ நான் ஒரு ஆக்கத்தை செய்தால் அந்த துடிப்பு இருக்கணும் எனக்கு, ஏதாவது இதில் சரிப்பிழை இருக்கா, என்ன தாட்டி கொடுப்பு வந்திருக்குன்னு சொல்லி.
எனக்கும் அது ஆமா ஆமா
அது பல பக்கமாக இல்லை தான் சிலருக்கு இதில் என்ன போடுறதுன்னு தெரியாது. அப்போ இதுக்குள்ளே கதைக்கிறது தப்பு தானே.
அதுதான் அதுதான். இல்ல இல்ல இன்னும் நல்லா இருந்திருக்குமென்னு நான் இன்னுக்குள்ள சிந்திச்சேன். இப்ப இலக்கிய நேரத்தையும் இதுகளையும் நான் எனக்கு என்ன நீங்கள் சொன்ன இந்த எங்களை கடமைக்கு நாங்கள் அதை போட்டு விடுவோம். இப்ப அவர்களும் வந்திருந்தாத்து வந்து ஏதாவது சொன்னாதான் அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் இதா இருக்கு. இப்ப உமேக்கா இதுகளை பற்றி அவ சொல்லி இருந்தா எங்களை இதையும் சொல்லியிருந்தா நாங்கள் என்ன மழைக்கு மழை வெயில்ல போய் நின்றால் அந்த விட்டமின் எடுக்கலாம், மழை வந்தா B12 12B மாறி மாறி வர்ற மாதிரி.
இல்லை உண்மையிலேயே இப்போ விட்டமின் டி இப்போ நேற்றும் போன இடத்துல அவர் சொன்னார், இப்போ எல்லாருக்கும் அந்த எலும்பு பிரச்சனைகள் இருக்கிறபடினால எனக்கு அந்த ஷோல்டர் பெயின் இதுதான் இருந்தது நாரி பிடிப்பா.
ஆமா,
அப்போ அதுக்கு தான் போனேன். அப்போ சொன்னார் இது ஒன்றுமே இல்லை ரெண்டு போட்டு அவர் காட்டினதெல்லாம் நான் இங்கே செய்கிற யோகா இப்படி செய்யுங்க இப்படி செய்யுங்க. நான் சொன்னேன் இதை நான் வீட்டில் செய்திருப்பேன். இதுக்கு 15 நிமிஷம் 40 20 கிட்டத்தட்ட அரை மணி தான் நின்றது இதுக்கு கோலுக்கு கியூவில் 15வது ஆளாக நான் நின்றேன்.
கியூல
நான் அதுக்கு முதல் நின்றுருக்குது. அப்போ அவர் சொன்னார் செய்கிறேன் நீங்கள். நான் சொன்ன மாட்டேன். அப்போ குனி நிமிரண்டா நான் அவரை விட தண்டேன். அவர் சொன்னார் இப்போ இப்படி பொடி இருக்கக்குள்ள என்ன பிரச்சனை உனக்கு, அது இந்த இதால் குளிரால் சில வேலை மசில்ஸ் அதை பிடிச்சிருக்கும்.
குளிர் இல்ல குடிச்சிட்டுதான்.
அப்போ நான் செய்கிறேன் இங்கே தர்ஜினி செய்கிற யோகா தான் அவர் எனக்கு காட்டினவர். சரியா? அவ வச்சு தான் முகமட்டவர்கள் முகத்தை காட்டி வந்திருக்கிறார். வாங்க
வணக்கம் வாணி.
எங்கே முகத்தை காணும் வந்துட்டு தான் அவர் காட்டினார்.
அவ காட்ட மாட்டாவே உடனே.
அப்போ காட்டு அதை தான் இதான்றது. பிறகு சொன்னார் எல்லாருக்கும் இந்த எலும்பு பிரச்சனை தேமானங்கள், அப்போ அதில் வந்து விட்டமின் டி எடுங்கன்னு சொல்லி. அப்போ அது தாண்டி தந்தேன் விட்டமின் டி தான். அப்போ உண்மையிலே இங்கே வர அவரோட பேச்சு இந்த விட்டமின் டியை விட நீங்கள்
என்ன இவர் வேலையில நின்று வந்திருக்கிறார்.
வெயிலுக்கு போங்க, பழங்களை சாப்பிடுங்க, நாங்கள் சாப்பிட்றது சாப்பாட்டை போடுறது தான். இதில் உண்மையிலே டேப்லெட் எல்லாம் வேஸ்ட் கூடாது.
அதைத்தான் டேப்லெட் அதைத்தான் நாங்களும் நேற்று கதை கொண்டிருந்தோம். இப்ப முட்டை சாப்பிட்றவன் முட்டை சாப்பிடுவீனம், மரக்கறி சாப்பிட்றாக்கள் சோயா அப்படியான சில சாப்பாடுகளையும் அதையும் சாப்பிடலாம்.
அது இப்போ விட்டமின் அநேகமானாக்கள் விட்டமின் 12 மற்ற விட்டமின் டி எடுங்கன்னு தான் சொல்கிறது. சரியா?
ஆமா,
அப்போ மற்ற மல்டி விட்டமின் ஏதோ. அப்போ அதை விட நாங்கள் அதை சாப்பாட்டால் செய்யலாம். ஆனால் நாங்கள் அது செய்கிறோம் இல்லை, அதான் பிரச்சனை. குளிச்சோட்டை போட்டு போட்டு வந்துடுவோம். இப்போ பழம் இருந்தாலும் அது காஞ்ச வரும் மாட்டோம்.
ஆனா நான் விட்டமின் டேப்லெட்டுகள் பாவிக்கிறேன் இல்ல வாணி,
பாவிக்க உண்மையில கூடாது. அதை நாங்கள் பழத்தாலோ சாப்பாடுகளாலோ நினைச்சு செய்யலாம்.
நான் பாவிக்கிறேன் இல்ல. ஆனா நான் கூட சில பச்சை கேரட் சாப்பிடுவேன்.
அது நல்லது.
குங்குமர் அது சும்மா அநேகமா நான் பச்சை கேரட் கூட சாப்பிடுறேன் நான்.
ம் ம் சாப்பிட்றதா? ம்.
மற்றது கேரட் ஜூஸ், அது வந்து போத்தல் ஜூஸ் தான். நான் கேரட் ஜூஸ் அந்த அசி என்று அது குடிக்கிறேன் நான்.
ஆரஞ்சும் அது மிக்ஸ் பண்ணியிருக்க நல்ல நல்ல எனக்கு விருப்பம் அது.
ஆமா ஆமா, அது அது அநேகமா நான் வாங்கி வாங்கி குடிக்கிறது தான். ஆனா அதுவும் கூடாது. அது நாங்கள் ஃப்ரெஷ்ஷா செய்து குடிக்கிறது நல்லது.
இல்லை, அதை ஃப்ரெஷ்ஷாக நாங்கள் அரைச்சி குடிக்கலாம் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி.
ஓ, மற்ற தோடம்பழமோ அதுகள் சில சாப்பாடுகள் வந்து ஒன்றும் செய்யலை. ஆப்பிள் எல்லாம் எனக்கு நான் சில போல நான் சாப்பிட்றேன் இல்லையாண்டு இல்லை, சாப்பிட சில நேரம் பாணி சக்தி வந்துட்டுருது.
ம்.
எனக்கு ஒத்து வருது இல்லை சில நேரங்கள் இல்லை, அலர்ஜிக் மாதிரி தான்டா. உடனே தொண்டை எல்லாம் கடிக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவும் வெளியில வந்து.
ஓ பச்சதா.
வணக்கம் வாணி.
வணக்கம். அங்கே மொத்த காட்டினீங்க ஆளை காணோம்.
வணக்கம். இல்ல, நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். நான் எனக்கு பிரேக் டைம்.
ஆ.
ஆ,
சூனியம் பத்தி எல்லாம் பேசுனீங்க.
ஓ, அதை இப்போ நிப்பாட்டியாச்சு. மட்டக்களப்பு சொல்லக்கூடாது,
உங்களுக்கும் சூனியம் செய்தாச்சோ?
மட்டக்களப்புன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லியாச்சு இப்போ.
மட்டக்களப்பு வந்துட்டு செல்வி அக்கா சொல்லி கொண்டு இருந்தா மட்டக்களப்பு மட்டக்களப்பு.
ஆமா,
இல்லை இல்லை இல்லை, அது காலை சிந்த இல்லை இல்லை
அதை சொல்லிட்டு தானே அட்ட அட்டட்ட அட்டட்ட ஊரே மட்டக்களப்பானு
இல்லை, காலை சிந்தனையிலேயே நான் சொல்லிட்டேன் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி.
அடுத்த முறை செல்வி அக்கா வந்தா நான் பாயில போட்டு
ஓ,
பாயில
சூனியத்தை செஞ்சு.
ஒட்ட ஒட்ட வை, குழுவாண்ட வச்சு ஒட்ட வைங்கோ.
போட்டு பாயில போட்டு ஒட்டி.
இல்ல, அவ போக மாட்டா மரா இந்த கொக்குயிலுக்கு.
ஆ, அதுதான். ஓ, அதெல்லாம் சும்மா மூடத்தனமான கதையும் முக்குவர்கள் சொன்ன கதையும் தான் மதி.
அப்பா இதெல்லாம் சும்மா விசருகள்.
நீங்கள் சாப்பிட்டு போட்டு எலும்பே இல்லாமல் வாயில் இருக்கிறதுக்கும்
அதான்
அதான்
இதுக்கும் என்ன சம்மந்தம் ஐயா?
மூக்கு அதை என்ன சொல்லுங்க வாணி, உயர்ந்த சொல்ற மாதிரி மூக்கு முட்டை போய் அங்க காணாத கண்ட மாதிரி பிரியாணி எல்லாம் மூக்கு முட்டை தின்றுறது,
ரெண்டு போட்டு குந்தி கொண்டு இருந்து போட்டு நீங்கள் வந்துட்டு மட்டக்களப்பு
இல்லக்கா,
தின்றுட்டு பிறகு எலும்பு இல்லாம.
கதைக்கிறது
அப்படி இல்லக்கா. மட்டக்களப்பு பிள்ளைகள் எல்லாம் நல்ல வடிவு பசிந்தான பிள்ளைகள்.
ம்.
உண்மை.
ஆமா ஆமா, பார்க்க தெரியுது.
ஓ, அழகான பிள்ளைகள், வடிவான பிள்ளைகள், மேக்கப் போட தேவையில்லை, அந்த மாதிரி வடிவு.
அதுதான், அது மேக்கப் போட தேவையில்லை தானே, அது நாங்கள் நம்புறோம்.
அப்ப அவங்க வந்தவங்க ஆவுண்டு வாயை பார்த்து நின்றுருவாங்க, இருந்துருவாங்க.
ஆமா ஆமா.
அப்புறம் சாப்பாடையும் கொடுத்தா
வந்தாரை வாழ வைக்கும் மட்டக்களப்புன்னு
ம்.
அப்ப அவங்களுக்கு எலும்பே இல்லை.
சொன்னது அது அதை சொல்லிக்கொள்ள இல்லாமல் நீங்கள் இப்படி சொல்றீங்க.
அப்புறம் அங்க குடியில போட்டு கல்யாணத்தை முடிச்சிட்டு பிள்ளைய பெற்றுருவாங்க, அவ்வளவுதான்.
அவ்வளோ.
ஆ,
அதுக்கு நீங்கள் இப்படி சொன்னது எல்லாம் பிள்ளை. சரி, நாங்கள் பொறிச்சொற்கள் போவோம். 9:30க்கு கவிதை நேரம் ஆரம்பம்.
நன்றி வாணி, கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.
கவிதை அனுப்பிட்டீங்களோ?
ஓகே.
கவிதை அனுப்பியிருக்கிறேன், அனுப்பியிருக்கிறேன்.
ஓமாம்மா, ஓமா, அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன் அனுப்பிட்டேன்.
நன்றி.
இந்த நேரம் கிடைக்கிற டைம்ல கலந்து கொள்வேன்.
சரி, நன்றி
சரியான பிஸியா இருக்கிறது.
ஓகே,
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
இன்றைய நாளுக்கான பாமுகம் பொருட்சொல் இதோ வருகின்ற பொருட்சொல் இன்றைக்கு என்னவாக இருக்கும்?
நான் இரவை அனுப்பி போட்டேன். தெரியல வாணி, பார்க்க மறந்து போயிட்டு.
சரி, பார்ப்போம்.
ம்.
இனிய காலை வணக்கம். நவலவதி தில்லத்தேவன்.
இன்றைக்கு தான் தொடு தொடு
பொறிச்சொல் 866வது தொடு தொடு.
தொடு தொடு.
அதாவது நாங்கள் ஒரு கோட்டை கீறி போட்டு அதை ஓட்ட பந்தயத்தில் அதை ஓடிப்போய் தொட்டால் ஆறு முதலில் போய் தொடுபவர்களோ அவர்கள்தான் முதலிடமாக வருவார்கள். தொடுதல் ஓடி போன இதில் வந்து அதனை தொட்டால் தான் நிறைவடை. அதே போல் நாங்கள் எங்களை வந்து இப்படி தொடும்போது எங்களுக்கு ஒரு உணர்ச்சி தெரியும். அல்லது ஒருவர் வந்து பின்னாலே கண்ணை பொத்தி கொண்டு தொடுவார்கள். அது யார் என்று கண்டுபிடிப்பதற்காக ஓடி வருவார்கள். எங்களை தொடும்போது ஒருவருக்கொருவர் பரிச உணர்ச்சி, ஒரு வகையான உணர்வுகள் தெரியும். அதாவது குழந்தைகளை தொடும்போது அவர்களுடைய தேகம் வந்து அதாவது பஞ்சு போல இருக்கும், அவர்கள் பூ மாதிரி இருக்கும். நாங்கள் வேலை செய்வதனால் எமது கையினால் தொட்டால் அது கொஞ்சம் கடினமான தோளாக இருக்கும். பரிச உணர்ச்சியை வந்து நாங்கள் தொடும்போது அறிந்து கொள்ளலாம். அதே போல் தொடு தொடு என்றால் எமது படிப்பு கல்வி கேள்விகளால் வந்து நாங்கள் ஒரு எல்லையை ஒரு கரையை காணும் வரை தொடுவோம். அந்த வானத்தை தொட இயலும் என்றால் தொட முடியாது. ஆனால் எம்மால் தொடக்கூடிய இடங்களை துள்ளியோ எடுத்தோ தொட்டு விடுவோம். அகராதி சொல்வாக தோண்டல், மருத நிலம், வஞ்சம், வயல் இவற்றையெல்லாம் இந்த தொடு வருகிறது. அதாவது தோண்டி கொண்டு போனால் நிலத்துக்கு கீழே தண்ணியை காணலாம். சில இடங்களில் வறண்ட பூமிகளில் அதி ஆழமாக தோண்ட வேண்டும். தோண்டித்தான் ஒரு மர வகைகளை நாங்கள் பூமரங்களை அதில் நாட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். தொடு தொடு.
இனிய காலை வணக்கம்.
வணக்கம்.
நவலவதி தில்லைத்தேவன், லண்டன்.
வணக்கம் வாணி.
ஓ வணக்கம். பாருங்க நேசரி.
நானும் தொடுவை தாரு, நானும் தொட்டு விட தொட்டு விட தொடி தொட்டு விட தொட்டு விட தொடுதல். பாமு உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று தொடு தொடு. என்னுடைய தொடு 1030 ஆகிறது. தொடு இது தோட்டம், மருதநிலம், வஞ்சகம், அணிதல், நெய்தல், கட்டல், கோத்தல், பொருத்துதல், வளைத்தல் என்கிற சொற்களை கொண்டு அகராதி சொல்வதெல்லாம் கூட இருக்கிறது தொடுதல்ல. தொடு தொடு எனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம் என்ற ஒரு பாடலும் இருக்கின்றது. வானம் கைக்கட்டும் தூரத்தில் இல்லை நாங்கள் தொடுவதற்கு. வானம் கைக்கட்டும் தூரத்தில் இல்லை நாங்கள் தொடுவதற்கு. மற்றது தொடு, தோட்டம் என்று சொல் வருகிறது. வீட்டு தோட்டத்தில் பழமரங்கள், காய்கறிகள், பூக்கள் வைத்து வளர்த்து பயன்பெறுவோம். அதுவும் ஒரு தொடர்ந்து சொல்லப்படுகிறது. மற்றது மருத நிலமும் வருகிறது. நன்னிலம் 5 வகை நிலங்களில் மருதம் வயலும் வயல் சார்ந்த இடமுமாகும். உழவு தொழில் புரிந்தவர்கள் இங்கு வாழ்கின்றனர். அடுத்ததாக வஞ்சகம், அதுவும் தொடு என்று வருகிறது. வன்முறை, கொடுமை, வஞ்சத்தை அழுத்தமாக நெஞ்சத்தில் வைத்திருப்பது வஞ்சகம். அடுத்து அணிதல் என்ற சொல்லோடு ஆடை ஆபரணங்களை அணிந்து அலங்காரம் செய்தல். அடுத்ததாக எய்தல் என்று ஒரு சொல் வருகிறது.
எது?
எய்தல், எய்தல், வில்லில் அம்பை தொடுத்து குறிபாட்டு எய்தல், அது எய்தல் என்று சொல்கிறது.
ஐதானா?
தொடுத்து தொடுத்து குறிபாட்டு எய்தல் என்று சொல்வார். அம்பை தொடுத்து குறிபாட்டு எய்தல் என்று சொல்வார்கள். மற்ற பூக்களை தொடுத்து மாலை கட்டுதல். கோத்தல், மலர்கள், மணிகள், முத்துக்களை கோர்த்து மாலை, ஆரங்கள், சரங்கள் தொடுப்பாக தொடுப்பர் என்று அது தொடுக்கிறது, அது தொடுக்கிறது வருகிறது. மற்றது பொருத்தம் என்று சொல் வருகிறது. திருமண பொருத்தம் பார்ப்பது தொடு. வளைத்தல், சுற்றி வளைத்தல், இரும்பை நெருப்பில் இட்டு உருக்கி வளைத்தல், அதுவும் தொடுவென்றே வருகின்றது என்று சொல்லிக்கொண்டு நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம்.
அகராதி சொல்
நேரடி தமிழ் பேச்சு தமிழ் தொடுகை அந்த ஒரு ஒரு செயல்பாடு வரும் என்ன
தொடுகை.
தொடுறது, தொட்டுணர்வு.
தொடுகை மட்டும்தான் வாணி. ம்.
வரும்.
தாய்
ம்.
ஆ.
குழந்தையை தொட்டு இன்றைக்கு நச்செய்து தொட்டு அணை தொட்டு தூக்குனது, தொடுறது, அந்த அந்த தொடுது, அதுதான் தொடுவண்டு வருகிறது.
தொடு தொடு.
அதோண்டு தான் வரும்.
எல்லாம் அகராதி சொற்கள் தான் நேரடியான சொற்கள். இது வந்து மாலை தொடுக்கிறது, பூ தொடுக்கிறது, அப்படி பூவை தொடுத்து தொடுத்து தானே கோர்ப்பார்கள். பூவை ஒன்று ஒன்றோடு தொடுக்கிறது, அந்த தொடுகை மட்டும்தான் இருக்குது ஒழிய மற்றபடி தொடு வந்து அந்த தொட்டு தொட்டு தூக்குறது, தொடுறது, மற்ற நாங்க தொட்டு தொட்டு பேசுறது, தொட்டு அணை,
ஓ ஓ தொடுக்கு தொடுக்கு ஓ
இப்ப நாங்கள் இப்ப அது மாதிரி இப்ப ஒரு சாப்பாடு உணர்வுகளை அதை நாங்கள் தொட்டு பார்க்கிறோம் தானே. இப்ப கறியண்டா தொட்டு தொட்டு பார்த்து உப்பு காணுமோ புளி காணுமோன்னு பார்க்கறது தானே.
அது தொட்டு ஒரு சொட்டு
தொடு.
ஆம், ஆமா.
தொடுகை.
ம், ம்.
ம் ம்
அது தொட்டுன்னா அந்த ஒரு இதுதான் தொட்டோம்னா, மற்றது அகராதின்னு சொல்லிட்டா நிறைய இருக்கிறது தொடு.
அது நிறைய நிறைய இல்லை தானே.
அதுதான் அகராதி சொல்ல விட்டு நாங்கள் இதை பார்த்தோம்னா நல்லது.
ம்.
ம்.
அதான்.
தாமரக்கா
வணக்கம் வாணி. குழந்தைகளை நாங்கள் தொட்டு அவர்களுடன் கதைக்கும் போது மிகவும் மகிழ்ந்து கொண்டிருப்பார்கள். அடுத்தது மாலைகளை பூக்களை தொடுத்து மாலைகளாக்கலாம். இந்த பேச்சு வழக்கு தொடுகைகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ம்.
ராஜினி அக்கா வணக்கம்.
தொடுகை.
வணக்கம். தொடுவண்டைக்கு எனக்கு சொல்லி நம்ம அந்த ஒரு நுனி இந்த
தொட்டம்மா தொட்டம்மா தான் ஞாபகம் வரும்.
கயிறை கட்டி போட்டு ஓடி போய் அதை தோடு, இந்த ஓட்ட போட்டியில சொல்லினோம், அதை போய் தொடுவேண்டு. அந்த தொடு ஆக்கள்ட கையையும் சொல்லி நம்ம அந்த அவைக்கு அந்த கையில அந்த உணர்ச்சி இருக்குதான்றதை பாக்குறதுக்காக அந்த கையை தொடு வேணும்.
மற்றது இன்னொன்று இருக்குதானே, தொட்டாச்சினுங்கி. தொட்டாச்சினுங்கி அந்த இலையை நாங்க தொட்ட உடனே அது சுருங்கிடும். தொட்டாச்சினுங்கி. ஹலோ, தொட்டாச்சினுங்கி.
தெரியும் இந்த இலை
தொட்டாச்சினுங்கி இலையை நாங்க தொட்ட உடனே அது சுருங்கி.
அது இருக்கும், அப்புறம் சுருங்கப்பட்டு வந்துக்கும்.
காலால நடந்து போய் உலக்கைக்கே எல்லாம் ஒதுங்கினா வேணுமென்றதை உலக்கி உலக்கி கொண்டு வரும்.
தொட்டாச்சினுங்கி, தொட்டாச்சினுங்கி சொல்றது, தொட்டாச்சினுங்கி.
தொடுகை தொடு.
வேற என்ன தொடுது?
தொடு தொடு தொட்ட
யோசிச்சு தொடுகையில
தொடுவதால் அவர்களுக்கு அந்த உணர்ச்சி ஸ்பரிசம் இருக்கான்றதுக்கும் தொட வேண்டியது.
தொட்டுணர்ச்சி.
அவ்வளோ வரும். ம்.
எல்லாம் அதுதான்.
தொடு. இப்போ ஊரில் சொல்லுவார் தொடுப்பு. அவளுக்கு அவன் அவளோட தொடுப்பான் மட்டும் சொல்லுவார்.
இவளுக்கு தொடு தொடு
ஞாபகம் இருக்கா?
ஓ, தொடு தொடுத்துட்டான் தொடுத்துட்டான்
ஆமா,
எனக்கு
தொடுத்துட்டான்.
தொடுத்துட்டாங்கன்னு சொன்னாங்க, சொல்லுவீங்க.
எனக்கு அதான் இப்போ ஞாபகம் வைக்கி ஏதோ ஒன்று கேட்டு ஞாபகம் வேண்டாம்.
ஆமா,
அதாவது அவங்க அந்த
தொடுத்துட்டா, அவளை தொடுத்துட்டா, அவ தொடுத்துட்டா. சரி, தொடு தொட.
அவன் அவளோட அவனுக்கு தொடுப்பான் என்று சொல்லுவார்.
அகராதி தொடுத்துட்டான். அகராதியில நிறைய சொல்லி இருக்குவான், எக்கச்சக்கமான சொல்ல. ஆனா நாங்கள் பாவிக்கிறோன்னு சொன்னா இந்த நாங்க இப்ப சொல்றோம் தொடு தொடு நாங்க
ஆமாம் ஆமாம். அது இதில் இப்படி இருக்கும், மற்ற இன்னொன்னுல இன்னொன்று மாறி கிடக்கும்.
அதெல்லாம் எக்கச்சக்கமான அதுகள் நாங்க பாவிக்கிற சொல்லில தானே.
அப்போ தொடுப்பு தொடுப்பு சரியாக தான் இருக்குது. அப்போ உங்களோட ஊர்லேயும் இருக்குது. இப்போ அது பேச்சு வழக்கில் இருக்காது.
இருக்கு இருக்கு. அவனை
இருக்கு இருக்கு.
தொடுப்பான் ரெண்டு பேரும்.
தொடுத்துட்டாள்.
தொடுத்து கொண்டு போட்டாளுண்டு.
இல்ல, சிலருக்கு பக்கத்துல நாங்க இருக்க இயலாது.
ரெண்டு பேருக்கும் தொடுப்பான்.
எந்த நேரமும் தொட்டு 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 தான் கதைப்பாங்க. வேங்குற
தொட்டு தொட்டு கதைக்கிற பழக்கம் இருக்குது.
சிலருக்கு தொட்டு தொட்டு கதைக்கிற, சில பிள்ளைகளுக்கு பிடிக்காது தொடுறது.
எந்த நேரமும் குத்தி குத்தி தொட்டு எனக்கு ஓ தொட்டு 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 கதைக்கிறது பிடிக்காதுன்னு.
ஐயோ, எங்கட தங்கச்சி
தொட்டு தொட்டு கதைச்சா பரவாயில்ல, முதுகுல அடிப்பார்கள், கிள்ளுவார்கள், இப்படியெல்லாம் இருக்குது.
ஓ, தொட்டு தொட்டு
ம்.
இல்ல,
தொட்டு அது எரிச்சலா இருக்கிறது என்ன அப்படி கதைக்கிற சிலருக்கு.
அது சில நேரம் அது என்ன எனக்கும் சில நேரம் பிடிக்கிற இல்லை.
இங்க
அது
எனக்கும் அந்த கடைசி தங்கச்சி வந்து அம்மா கிட்ட போக மாட்டா, என்னட்ட கிட்ட வந்து வந்து இப்படி தட்டி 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 சினிங்கி சினிங்கி சினிங்கன்னு எனக்கு சரியான கஷ்டமா இருக்கும். அடிக்கணும் போல இருக்கும். ஆனா அடிக்க மாட்டேன். ஏன்னா என்னோட நல்ல நேசம் அவள். அம்மா கிட்ட போய் இந்த சேட்டையில எல்லாம் விட மாட்டா. எந்த நேரம் என்னோட தான். அதாவது என்ன இந்த நேரம் தொட்டு கொண்டிருக்கிறாள் அப்படின்னு.
சிலர் சிரிக்க அப்படி முதுகு எங்கட முதுகு வடிக்கும், அடிக்கிற அடி அடிச்சு அடிச்சு சிரிப்பார்கள். அடிச்சடிச்சு தான் சிலர் கதை கிள்ளுவார்கள், கிள்ளு கிள்ளு கதைப்பார்கள். அதெல்லாம் எரிச்சலை ஊட்டும். எவ்வளோ வாங்க. வணக்கம்.
காலை வணக்கம்.
வணக்கம்.
அவளை தொடுவான் ஏன் கவலைப்படுவானேன்?
கவலைப்படுவானே.
அ.
தொடுறண்ட ஒரு அர்த்தம் தான் இருக்கு எல்லாத்துக்கும். மற்றதெல்லாம் அகராதி சொல்லுதான் அவர் சொன்ன மாதிரி தொடு, மாலை தொடுக்கிறது, மற்ற சும்மா தொட்டு கதைக்கிறது, தொட்டு பேசுறது
உது உது
ம்.
இப்ப நீங்க சொன்ன சொல்லு வந்து உங்க வீட்டுக்காரர் தான் வந்து சொல்லணும்.
எல்லாம் தொடுறது.
இல்ல, இல்ல. நான் அன்றைக்கு வீட்டை வெளியே வர ஏதோ செய்ய அவரை தொடுவானே கவலைப்படுவானேன்ட்டு அவர் சொல்ல, நான் இங்கே என்னவோ சொல்கிறேன், நீங்கள் என்னவோ சொல்கிறீங்கன்ட்டு.
என்ன வாணி?
நானும் சும்மா இருந்ததை நீங்கள் ஏன் தொட்டதாட்டு சொல்லி ஏதாட்டு சொல்லி கதை வந்தது. ம். அவரை தொடுவானே கவலைப்படுவானே.
கவலைப்படுவான்.
அல்லது நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அங்கே பாருங்க, ரெண்டு கூரைப்படி வந்துட்டுது. Good morning Kaya.
குடும்பிய பாருங்க.
Good morning Kaya.
hello. அட குடும்பிய பாருங்க.
Hello hello.
வணக்கம் வணக்கம்
காயா
வணக்கம் வணக்கம்.
காயா, காயு, வணக்கம் காயு.
காயா.
கஜு
Good morning.
அழகா இருக்கு.
கஜு கஜு கஜு,
Good morning Gayu.
சிரிப்பு நடக்குதாங்க. பார்த்து பார்த்து.
Good morning. சாப்பாடு நடக்குது.
ம்.
என்ன சாப்பிடுறீங்க
சொல்லுங்க
காயா?
பல்ல பாருங்க அவட.
என்ன சாப்பிடுறீங்க?
ஹலோ
என்ன சொல்ற?
அப்பளா?
ஹலோ. அவர் காலையில் வணக்கம் சொல்ல வந்துட்டார்.
குக்கி
அதிர்ச்சின்றா.
ஆப்பிள் ஜெயா? இங்க பாருங்க, தாந்த தாந்த பிஸ்கட் சாப்பிடுற.
அப்பிள். ஓ
ஆப்பிள்.
கால் மேல வைக்க கூடாது.
அப்பிள். ரெண்டு கீரைப்பொடி
நான் கீரை புடி எல்லாம் கட்டி
காயு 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 குஞ்சு
மோயா மோயா இருக்கிறா காயா?
காயு குஞ்சு
காயா ரெண்டு கீரை பொடி கட்டி கிடக்கு, முன்னுக்கு மங்கிக்கு ரொப்பட்டி கிடக்குது.
பொட்டு வச்சு கிடக்கு, பெரிய பொட்டு.
முந்தி இப்படித்தான் வாணி, என்ன சின்ன பிள்ளைகள் கொஞ்சம் பெரியாக்களும் இப்படித்தானே வெட்டுறது.
இப்போ வந்து
இப்ப பழையபடி இப்ப
மயில் வெட்டு இல்லை.
இப்போ வட்டி இருக்கு,
சரி, நாங்க சின்னல்ல எல்லாருக்கும் வாங்கி கட்டு வெட்டுவானே.
இங்க கொலண்டில பெரிய பிள்ளைகள் எல்லாம் இப்படி வெட்டி கொண்டு போகுது.
வெட்டி வெட்டி இருக்கு ஸ்டைல். இப்போ
எனக்கு சின்னல்ல கூடுதலா வழக்கைக்கு முதல்ல எல்லாருக்கும் வாங்கி கட்டான் விட்டுறது.
இப்போ வெட்டி இருக்குது பெரிய பிள்ளைகள் எல்லாம் ஸ்டைல். அம்பியா ஸ்டைல், அம்பியா ஸ்டைல்.
பெரிசும் பெரியாக்களும் இப்ப இதுதான்.
ரெண்டு பக்கம் இப்படித்தானே அவர் போடுறது.
காயா குட்டி காயா
கூப்பிடுங்க.
ஐயோ பார்வடுது பாக்குறது.
ஐயோ
எல்லாரையும் பார்வையிடுது.
அவருக்கு தெரிஞ்ச முகங்கள் தானே.
பாய்
கையாடுறான்.
Hello, morning morning.
குக்கு குக்கு காயா, என்னம்மா செய்யறீங்க?